It is my honor to deliver the inaugural address of the Legislative Assembly for the year 2024 in this August House. I extend my warm greetings to everyone for the new year and I wish that. This year brings more happiness, prosperity and well being to everyone. I commence my address by recalling the immortal words of Saint Tirualluar, which encapsulate the vision of this government for the state. Pini inmai Selvam Vilay Vinabam <inaudible> anayenaba na absence of disease, plenty in harvest, wealth, general happiness and security. these five are the jewels of a country. friends, my repeated requests. And advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the house, I conclude my address, wish this house, wish this house a productive and healthy discussion for the good of the people. Walga, Tamil Nadu. பாரதம் ஜெய் ஜெய பாரத் நன்றி நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்களை முறைப்படி அழைத்து வந்து அவர்கள் அவர்களிடம் இந்த தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள் வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள் அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை ஆனால் அதன்பின் ஜனகன மன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள் அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துகள் இருக்கு அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்மிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு முதல்வர் முதலமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு முதல்வருடைய பண்பு அதில் மாற்றமில்லை நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள் எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பைசா கூட நிதி தரவில்லை பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு பிஎம் கேர் ஃபண்டில் உள்ளது பிஎம் கேர் பண்டு இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோச்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புகாவை மாண்பு மிகு பேரவை தலைவர்களே ஜனகனமனம் ஜனகனமனம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி ஆளுநர் அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது மாண்மிகு ஆளுநர் அவர்கள் தனது உரையினை வாசித்த பின்னர் பேரவைத் தலைவராகி தாங்களும் அரசு தயாரித்த உரையினை உரையின் தமிழாக்கத்தினை அவையில் வாசித்தீர்கள் இது தொடர்பாக சட்டப்பேரவை விதி பதினேழை தளர்த்தி பின்வரும் தீர்மானத்தினை இப்பேரவையில் முன்மொழிகிறேன் தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த முதல் கூட்டத்தொடரில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சமர்க்கப்பட்ட ஆளுநர் உரை இந்த மாண்பகை மன்றத்திற்கு வழங்கப்பட்டபடியே அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்வழிக்கிறேன்